வணக்கம். அகரம்சேரி ஊராட்சி அரசு துவக்கப் பள்ளியில் நினைவில் வாழும் தலைவர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் சட்டமன்ற தொகுதி அகரம்சேரி ஊராட்சி அரசு துவக்கப் பள்ளியில் நம் நினைவில் வாழும் தலைவர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாளை முன்னிட்டு கொண்டாடப்பட்டது. இந்த குடியாத்தம் வடகிழக்கு ஒன்றிய திமுக சார்பில் அகரம்சேரி ஊராட்சி அரசு துவக்கப் பள்ளியில் ஒன்றிய துணை செயலாளர் ஒன்றிய குழு உறுப்பினர் ஆனந்தி நித்யானந்தம் தலைமை தாங்கினார். ஊராட்சி மன்ற தலைவர் வத்சலா ராஜ்குமார் வரவேற்புரை, சரோஜா பர்குணம் ஒன்றிய குழு உறுப்பினர் பள்ளிக்குப்பம் சதீஷ் பாபு, முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சிவக்குமார், ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் அகரம்சேரி ஊராட்சி மன்ற துணை தலைவர் பிரபாகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். சிறப்பு அழைப்பாளர்களாக குடியாத்தம் வடகிழக்கு ஒன்றிய கழக பொறுப்பாளர் மாதனூர் ஒன்றிய பெருந்தலைவர் அகரம்சேரி ப. ச. சுரேஷ்குமார் அவர்கள் கலந்து கொண்டு மாணாக்கர்களுக்கு நோட்டு புத்தகங்கள், எழுதுகோல்கள், இனிப்புகள் மற்றும் அசைவ உணவுகள் வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்வில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. பின்னர் அகரம்சேரி ஊராட்சி புதுமனை பகுதியைச் சேர்ந்த 85 குடும்பங்களுக்கு இலவச வீட்டுமனை பட்டா வழங்கப்பட்டது. அதன் பிறகு அகரம்சேரி ஒன்றிய குழு உறுப்பினர் ஆனந்தி நித்யானந்தம் அவர்களின் ஒன்றிய பொது நிதியிலிருந்து சுத்திகரிக்கப்பட்ட RO குடிநீர் மற்றும் கிரீன் பிராண்ட் மாணவர்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. அதே பகுதியில் பொது மக்களுடைய குடிநீர் தண்ணீர் வேண்டும் என்ற கோரிக்கையின் அடிப்படையில் ஒன்றிய குழு உறுப்பினர் ஆனந்தி நித்யானந்தம் அவர்களின் ஏற்பாட்டில் மாலையமேடு பகுதியிலும் கடை வீதியில் உள்ள அரசு துவக்கப்பள்ளி அருகிலும் மற்றும் நாயக்கர் வீதி ஆகிய 3 இடங்களிலும் இன்று புதிய சிண்டக்ஸ் மூலம் குடிநீர் மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்பட்டது. இந்த நிகழ்வில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் SN பாளையம் கிருபாகரன், இளைஞரணி துணை அமைப்பாளர் செந்தில்குமார், அகரம்சேரி கிளை கழக நிர்வாகிகள் மஞ்சுநாதன், சோனு என்ற மதிவாணன், சார்லஸ், அழகரசு, பிரவீன்குமார், ராஜா, சின்னச்சேர கிளை கழக நிர்வாகிகள் ஆனந்தன், சேகர் பச்சையப்பன், கொல்லமங்கலம் கிளை கழக நிர்வாகிகள் அரசலிங்கம், சிவகுமார், பள்ளிக்குப்பம் கிளை கழக நிர்வாகிகள் ராஜா, சக்திவேல், மகளிரணி தேவி, ராஜேஸ்வரி, லட்சுமி, கூத்தப்பாக்கம் கிளை கழக நிர்வாகிகள் அரியரசு, ஆனந்தன், சிலம்பரசன் மற்றும் கிளை கழக நிர்வாகிகள், இளைஞர்கள், பொதுமக்கள், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் என 500க்கும் மேற்பட்ட கழக தொண்டர்களும் கலந்து கொண்டார்கள். இறுதியாக ஒன்றிய ஆதி திராவிடர் அணி அமைப்பாளர் டி சுரேஷ்குமார் அவர்கள் நன்றி உரைத்தார். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் ஆம்பூர் திருமலை மற்றும் ஐயம்மாள்.
ஓடி வருகிறான் உதய சூரியன், ஓடி வருகிறான் உதய சூரியன். உள்ளமெல்லாம் இன்ப வெள்ளம் பொங்கவே ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன். பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, பாடுபடும் தொழிலாளரின் துன்பம் பறந்திடச் செய்து நாட்டிலே, காடுகளைந்து கழனி உழுந்து, காடுகளைந்து கழனி உழுந்து கதறிடும் உழவன் கண்ணீர் துடைக்க ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன். நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நாட்டுக்கு தன்னை அர்ப்பணம் செய்து நலம் பல புரிந்த அறிஞரும், நானிலம் வியக்க ஆட்சி புரிகிற நமதரும் தலைவர் கலைஞரும், நானிலம் வியக்க ஆட்சி புரிகிற நமதரும் தலைவர் கலைஞரும், பாட்டுகள் புனைவோர் பைந்தமிழ் கவிஞர் பகுத்தறிவாளர் யாவரும் வாழ ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன். தென்னகம் மீது சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தென்னகம் மீதில் சூழ்ந்திடும் இருளை துரத்திய பேரொளி வீசிய, தாய்மொழி காத்து தன்மானம் பேணி தலை நிமிர்ந்து நடை போடவே, தாய்மொழி காத்து தன்மானம் பேணி தலை நிமிர்ந்து நடை போடவே, விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் பண்ணோடு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன் ஓடி வருகிறான் உதய சூரியன். கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. கொடும் வம்பான பகையாவும் சரணாகதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. கொடும் வம்பான பகையாவும் சரணாகதி. கம்பீர கலைஞர் எங்கள் கருணாநிதி. தெம்பூட்டும் கலை தோட்ட தேமா.